வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher four eighty four wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண கிடையாது. எடுத்தால் நீங்கள் தான் முதல் ஓனர். நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ஏழு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் bumper, hook bed, top link, drawbar இருக்குங்க. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க இருக்குது. பொங்கல் ஆஃபராக இந்த டிராக்டர் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் வந்து ஃபில் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஃபோர் எயிட்டி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.